Group 2 2A answer key வந்து ரிலீஸ் ஆச்சு. ஓகேங்களா? இதில் ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு வந்து இந்த ஆன்சர் கொடுத்துருந்தா பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஓகேங்களா? அது மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 6ல இருந்து 8 கேள்விகள் இருக்கு. ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ்ல எடுத்தீங்கன்னா ஒரு கேள்விகள், மீதி ஜென்ரல் தமிழ்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ், மொத்தம் வந்து உங்களுக்கு 6 to 8 கேள்விகள் வந்து இதுல இருக்கும். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எந்தெந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் சேலஞ்ச் பண்ணலாம், சேலஞ்ச் பண்ணா மதிப்பெண் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? ரைட். அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, ஐந்தாண்டு திட்டங்கள் சம்பந்தமான ஒரு கேள்விகள். Which of the following statement is correct அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க ஒரு முக்கியமான ஒரு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. சஸ்டைனபிள் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்ததுனால இது எதுல அடங்கும் அப்படின்னா 12வது 5 இயர் பிளான்ல வந்துடும். ஓகேங்களா? அப்ப இதுல என்ன இதற்கான விடை என்னவா இருக்கலாம் அப்படின்னா ஆப்ஷன் பி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, both A and B are incorrect அப்படின்றத நம்ம சேலஞ்ச் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத நம்ம சொல்றோம். ஒரு 2 டேஸ்ல வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம் வித் ப்ரூஃபோட. ஓகேங்களா? இந்த ப்ரூஃபை வச்சு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்ல போறோம். ஓகேங்களா? ரைட். இந்த கொஸ்டினுக்கு கண்டிப்பாக சேலஞ்ச் பண்ணலாம், தவறு கிடையாது. ஓகேங்களா? கண்டிப்பாக மதிப்பெண் கொடுக்கப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கேள்வி. இந்த கொஸ்டின் பாருங்களேன், பின்வருவனவற்றில் எவை சரியாக இணைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Right. Which of the following is correctly paired. இந்த 16வது கொஸ்டின்ஸ் என்னன்னா, இருக்கும். ஓகேங்களா? இந்த இது டேட்டா எங்கே இருக்குது அப்படின்னா 12th ஜாகிரஃபியில் இருக்குது. ஓகேங்களா? 12th ஜாகிரஃபியில் இந்த கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த கொஸ்டின்ஸை வச்சு பார்க்கும் பொழுது அப்போ சரியாக இணைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்கிறதுனால மீதி இருக்கக்கூடிய எந்த ஆன்சருமே நம்மளுக்கு என்ன ஆகலை, சரியாக இருக்காது. ஓகேங்களா? ரைட். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏன்னா நம்மளுக்கு தான் இரண்டாவது தவறுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ இரண்டு இல்லாத ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏ இருக்குது, இன்னொன்று வந்து டி இருக்குது. ஓகேங்களா? இந்த இரண்டு கேள்விகளுக்கு ஏதாவது ஒன்று ஆன்சராக கொடுக்கலாம். ஓகேங்களா? ரைட். அப்போ ஏ வரலாம், டி வரலாம். ஓகேங்களா? இரண்டு கேள்விகள் சரியாக இருக்கும். ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 56 இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? In order to double the farmers income through digital technology action should be taken from அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வார்த்தை என்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது டிஜிட்டல் தொழில்நுட்பம் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஆட் பண்ணதுனால கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், செயற்கை நுண்ணறிவு, இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய பிளாக் செயின் டெக்னாலஜி எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகும். ஓகேங்களா? அப்போ ஏஐ டெக்னாலஜி அப்படின்றது அதுக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? அப்போ செயற்கை நுண்ணறிவு இல்லாமல் ஒரு ஆப்ஷனை செட் பண்ண முடியாது. அப்போ இதற்கான ஆன்சர் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா option B is the correct answer. ஓகேங்களா? 1 மற்றும் 4 அப்படின்றது சரியாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா 59வது கேள்வி, அசன்சர் ரீசன் கொஸ்டின். ஓகேங்களா? இதில் என்ன கொடுக்கணும் அப்படின்னா இதில் வந்து நிறைய அறிஞர்கள் நம்ம புத்தகத்தில் அறிஞர் அண்ணா சொல்லியிருப்பாரு, மு வரதராசனார் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ அறிஞர் அண்ணா எடுத்துக்கிட்டோம்னா ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை வச்சிருப்பார். ஓகேங்களா? அப்ப கூட்டாட்சிக்கு எதிரானவர் ஆளுநர் தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப இதற்கான விடை என்னவா இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் டி கொடுத்தா கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் கூற்று ஏக்கான சரியான விளக்கமாக காரணம் இல்லை அப்படின்றது கொடுக்கணும். ஓகேங்களா? எவும் கரெக்டு தான், ஆனா நாம் இந்த டி போட்டதுனால நம்ம இதை சேலஞ்ச் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஓகேங்களா? ரைட். அடுத்து 63வது கேள்வி, which of the following is fault with regard to the region of Ahmad Shah அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த அகமது ஷா பற்றி கேட்கும் பொழுது குஜராத் அரசை தன் பேரரசுடன் இணைத்துக் கொண்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு தான், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே நம்மளுக்கு தவறாகத்தான் இருக்கு. தலைநகரை குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு மாற்றினார் தான். ஆனால் எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1429, 7th புக்கில் இருக்குது. ஓகேங்களா? நியூ புக் 7th இந்த கொஸ்டின்ஸ் இருக்கு. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே நம்மளுக்கு தவறாக கொடுத்துருக்கிறதுனால நம்ம இதை கண்டிப்பாக சேலஞ்சு பண்ணலாம். 100% நம்மளுக்கு மதிப்பெண் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ரைட்.
அடுத்து கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் சேலஞ்சு பண்ணணும். அதே மாதிரி எப்படி சேலஞ்சு பண்ணணுன்றதெல்லாம் பின்னாடி சொல்கிறோம். ஒரு 2 டேஸ் வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரைட். ஓகேங்களா? இந்த கொஸ்டின்ஸுக்கு வந்து அவங்க ஆப்ஷன் சியை வந்து Answer Key யை கொடுத்துருக்காங்க. நீங்கள் டி போட்டிருந்தாலும் கரெக்டு தான். ஏன் கரெக்டு அப்படின்னா இந்த டி வந்து எக்ஸாக்ட் கரெக்ட் கிடையாது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 6.25 அப்படின்றது தான் சரியான விடையாக இருக்கும். அப்போ அந்த 6.25 அப்படின்ற போது நம்மளுக்கு எக்ஸாமில் அந்த சென்டரில் உட்காந்து எழுதும் போது நம்மளுக்கு என்ன தோணும், அதுக்கு பக்கத்தில் நியரஸ்ட் வேல்யூ என்ன இருக்கோ அதை போட்டு போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம எழுதியிருப்போம். அப்போ அந்த நியரஸ்ட்லையும் இருக்குது. இதற்கான சேலஞ்சு ப்ரூஃப் கொடுக்குறோம். ப்ரூஃப் கொடுத்ததுக்கப்புறம் சேலஞ்சு பண்ண ஆரம்பிப்போம். ஓகேங்களா? ரைட். அடுத்து 145வது கொஸ்டின் ஜென்ரல் தமிழில் பார்த்தீங்கன்னா தெம்மாங்கு எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா தேன் கூட்டல் பாங்கு அப்படின்றது தான் சரியான பதில். ஓகேங்களா? அது புணர்ச்சி விதிப்படி பிரியும். ஓகேங்களா? அப்படி பிரியும் பொழுது இதில் தென்மாங்கு அப்படின்னு பிரியுமா அப்படின்னு கேட்டால் பிரியும். இதுவும் சரியான விடை தான். அப்போ இரண்டுமே சரியான விடையாகத்தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதையும் நம்ம சேலஞ்சு பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய 9th book எடிஷனில் கொடுத்துருப்பாங்க, அது எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம அதை வச்சு சேலஞ்சு பண்ணாவே நம்மளுக்கு மதிப்பெண் கொடுக்கலாம். ஓகேங்களா? ரைட். கண்டிப்பாக கொடுப்பாங்க, அது 100% கொடுப்பாங்க. இதுக்கு வந்து நீங்கள் பி போட்டிருக்கீங்க இல்லை டி போட்டிருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரி இதை சேலஞ்சு பண்ணலாம். ரைட். அடுத்து இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஸ்டியூட்டில் ஆளும் வேலும் பல்லுக்குருதி அப்படின்ற ஒரு இதை வந்து கீ ஆன்சராக கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ டிஎன்பிஎஸ்சி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆகுபெயர் அப்படின்னா ஒன்றன் பெயர் இன்னொன்றுக்கு ஆகி வருவது தான் ஆகுபெயர். ஓகேங்களா? இப்போ 5 லிட்டர் தா அப்படின்றது ஆகுபெயர். ஓகேங்களா? இது வந்து எதற்கு ஆகு வருது அப்படின்னா முகத்தல் அளவை ஆகுபெயர்ல நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே கொஸ்டினை 5 லிட்டர் எண்ணெய் தா அப்படின்னு நான் கேட்குறேன் அப்படின்னா அது ஆகுபெயர் கிடையாது. ரெண்டுக்குமே டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். 5 லிட்டர் தா அப்படின்னா ஆகுபெயர். ஓகேங்களா? ஆனால் 5 லிட்டர் எண்ணெய் தா அப்படின்னா அது ஆகுபெயர் கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போ இதுக்கு நம்ம சேலஞ்சு பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்போ நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை அப்படின்றதா சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? ரைட்.
இந்த கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டமையாக கூறப்படுகின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கு மூவகை அப்படின்றது சரியான விடை தான். ஓகேங்களா? மூவகை கொடுக்கல அப்படின்னா ஐவகை நம்ம போடலாம். அப்படி மூவகை கொடுத்துருக்கக்கூடாது, இந்த ஆப்ஷனை கொடுத்துருக்கக்கூடாது. நம்ம டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட் ஆப்ஷனாக அதை தான் வைப்பாங்க. எதெல்லாம் கொடுக்கக்கூடாதோ அதை தான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக தூக்கிட்டு போய் வைப்பாங்க. ஓகேங்களா? எடுத்தல், தொடுத்தல், முடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றுமே வந்து மேடை பேச்சுக்கான இலக்கணங்களில் சொல்கிற மாதிரி அறிஞர் அண்ணா வந்து சொல்லியிருப்பார், அந்த லெசன்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதையும் நாம் என்ன பண்ணலாம், ப்ரூஃபோட சேலஞ்சு பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 8 கேள்விகள் என்ன பண்ணலாம், சேலஞ்சு கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ சொன்ன அந்த 8 கேள்விகளையும் நீங்கள் என்ன ஆன்சர் போட்டிருக்கீங்க அப்படின்றத பாருங்கள். இப்போ வந்து ஒரு கொஸ்டினுக்கு வந்து பி தான் ஆன்சர்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? நீங்கள் பி தான் டிஎன்பிஎஸ்சி கொடுத்த பி ஆன்சர் தான் நீங்கள் மார்க் பண்ணிகிட்டே வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சேலஞ்சு பண்ணாதீங்க, விட்டுருங்க. ஓகேங்களா? எல்லாரும் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நீங்களும் பண்ண வேண்டாம். மாறி இருந்தால் மட்டும் பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த ஆன்சர் இல்லாமல் நான் வேறு பண்ணியிருக்கேன் அப்படின்னா மட்டும் சேலஞ்சு பண்ணலாம். அதே மாதிரி எல்லாரும் சேலஞ்சு பண்ணாமவும் இருக்கவும் கூடாது. நிறைய பேர் நீங்கள் சேலஞ்சு பண்ணீங்கன்னா தான் அந்த டிஎன்பிஎஸ்சி வந்து கன்சிடரே பண்ணுவாங்க. ஓ, அந்த கொஸ்டின்ஸ் ஏதோ தப்பு இருக்குது, நிறைய பேர் பண்ணுறாங்க, அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சோர்ஸை தேடி அதற்கு என்ன சரியான விடை அப்படின்றத அவங்க தேட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் சேலஞ்சு பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷில் ஒரு கொஸ்டின்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 129 இருக்கும். ஓகேங்களா? இந்த match the words with their pairs அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் 129 இந்த கொஸ்டின்ஸ் இருக்கு, மாற்றி கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின்ஸ் ஒருவேளை நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, இதை சரியாக மேட்ச் பண்ணலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வந்து சேலஞ்சு பண்ணுங்கள், தப்பு கிடையாது, கண்டிப்பாக இதுக்கு மார்க் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னென்னா 2413 அப்படின்றத சரியான விடை. அந்த 2413 அப்படின்றது இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எந்த ஆப்ஷன்லையுமே அவங்க டினோட் பண்ணலை. ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக இது சேலஞ்ச் பண்ணலாம், தவறு கிடையாது. ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ் படித்த மாணவர்கள் இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் தவறாக போட்டிருக்கீங்க அப்படின்னா இதை தயவுசெய்து சேலஞ்சு பண்ணுங்கள். நாளைக்கு வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா எப்படி சேலஞ்சு பண்ணலாம், ஓகேங்களா, என்னென்ன தேவை நம்மளுக்கு, ஓகேங்களா, ப்ரூஃபோட வீடியோ போடுறோம், அதை முதல்ல பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் மொபைல்லே பண்ணலாம். ஓகேங்களா? அந்த சேலஞ்சை வந்து நீங்கள் மொபைல்லே பண்ணலாம். எப்படி சேலஞ்சு பண்ணணும், என்னென்ன ஆத்தர் நேம் கொடுக்கணும், நிறைய கேட்பாங்க. ஓகேங்களா?
அது எல்லாமே நாளைக்கு ஒரு வீடியோவாக போடுறோம். போட்டதுக்கப்புறம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேலஞ்சு பண்ணுங்கள். தவறாக எதுவுமே பண்ணிட வேண்டாம். இப்போதைக்கு எதுவும் கை வைக்க வேண்டாம், பின்னாடி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, okay, thank you, thank you all. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, வேறு ஏதாவது சேலஞ்சு கொஸ்டின்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம் சார், இந்த கொஸ்டின்ஸ் வந்து தவறாக இருக்கிற மாதிரி இருக்குது, இது புத்தகத்தில் சோர்ஸ் இருக்குது எங்ககிட்ட, அந்த மாதிரி எதனா உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த கொஸ்டின்ஸ் நம்பர் என்னன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை கன்சிடர் பண்ணி நாமளும் பார்ப்போம். பார்த்துட்டு இது சேலஞ்சு பண்ணால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோவில் தெரிவிக்கிறோம். சரி, okay, thank you, thank you all. எல்லாரும் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்னன்னா, சார் நான் சேலஞ்சு பண்ணாதான் கிடைக்குமா எனக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. டிஎன்பிஎஸ்சி ரீசெண்டாக டேஸில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டாஸ் எல்லாமே சேலஞ்சு பண்ணுறவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அது வந்து உண்மையும் கூட. எல்லாம் அவங்க வந்து சொல்கிறாங்க, ஒருத்தர் சேலஞ்சு பண்ணி ஒருத்தருக்கு மார்க் கொடுத்தா கூட எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா யாரெல்லாம் சேலஞ்சு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குற மாதிரி டேட்டா சொல்லுது. ஓகேங்களா? ரைட். அதனால ஒருத்தர் சேலஞ்சு பண்ணுறாங்க அப்படின்னா நீங்களும் தயவு செய்து சேலஞ்சு பண்ணிருங்க, அதுதான் நல்லதும் கூட. நம்மளுக்கு சேலஞ்சு பண்ணி மார்க் வரலன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் சேலஞ்சு பண்ணாமல் விட்டு மார்க் வராமல் போயிடுச்சுன்னா அதுதான் பிரச்சனை. ஓகேங்களா? சரி, okay, thank you, thank you all. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.